வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். காணும் பொங்கலை முன்னிட்டு நேற்று இராணிப்பேட்டை மாவட்டத்திலுள்ள போளிப்பாக்கம் கிராமத்தில் பாரம்பரியமான பல்வேறு விளையாட்டு போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டி சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்த போளிப்பாக்கம் ஊராட்சியில் உள்ள பல்வேறு கட்சிகளைச் சார்ந்த கட்சித் தலைவர்களும் சமூக ஆர்வலர்களும் கிராம இளைஞர்களும் ஊர் பொதுமக்களும் தங்களால் முடிந்த நிதி உதவி அளித்து இந்த காணும் பொங்கல் விளையாட்டுக்கு மிக பெரும் பங்காற்றினார்கள். அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் நம் போரா இணையதள தொலைக்காட்சி சார்பாகவும் நன்றி நன்றி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் விளையாட்டுப் போட்டி ஒரு நாள் முழுவதும் நடைபெற்றதால் விளையாட்டு போட்டிகள் நடைபெற்றதில் ஒரு சிறு பகுதி முதல் பாகமாகவும் மற்றொரு இரண்டாம் பாகமாக பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சியை ஒளிபரப்பப்படும் என்பதை கனிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். போரா உள்ளூர் செய்திகளுக்காக போளிப்பாக்கம் மோகனா. வணக்கம்.
வாமா வாமா, நீ வாமா, நீ போ போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த விளையாட்டுப் போட்டிகளை முழு நேர இந்த நன்னாளிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மியூசிக்கல் சேர் எனப்படும் போட்டி நடைபெற உள்ளது. விசில் அடிக்கப்படும் போது அவர்களுக்குரிய சேரை இடம் பிடித்துக் கொள்ளவும். ஆறு பேர் ஆறு பேர் கொடுக்கப்பட்ட சேர்கள் நான்கு. பெண்கள் போட்டியை தொடர்ந்து அடுத்தது மியூசிக்கல் சேருக்காக வயது முதிர்ந்த ஆண்களும் வரவேற்கப்படுகிறார்கள்.
இந்த மூணு பேர் வாங்க. சேர் தொலா விட்டு சுத்துங்க, கையிலே பிடிச்சின்னு சுத்தாதீங்க. பாரா, ஏன் சேர் கையில பிடிக்கிற? கச்சேரி கொலைக்கு பார்த்து இல்லையா?
மாலை அளவில் பரிசு
ஆ ஆ ஆ அடுத்தது அடுத்தது அடுத்ததா.
கொடுக்கும் நிகழ்வில் ஆர்வமுள்ள இளைஞர்கள்.
ஆ ஆ பா, இப்போதான்ப்பா தரும தரும். மூணு. ஆ ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ ஓகே. ஊது, வேகமாக ஊதுங்க. ஊது, அப்படியே ஒரு பயப்படாது, ஊது.
ஊது. ஆ
கோணிப்பை போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது கோணி பந்தய போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதோ இந்த பையன் போ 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 போங்க, வேகமா போங்க. மேரி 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 அங்க பாரு, எதிர்க்க யாரும் வராதீங்க. பத்து ரவுண்டு வேகமா சுத்துங்க. யார் பத்து ரவுண்டு வேகமா சுத்துறீங்களோ அப்பதான் ஓட முடியும். ஓடு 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 ஓடு. ஒன்னு அப்படி ஓடு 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 உஷா ஓடு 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 ஓடு. அம்மா வழி விட்டு நின்னுங்க. போங்க, ஒரே பிளேஸ் தான் இதுல. சுகன்யா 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 அதில் பாயில சுமதி சுகன்யா சுமதி சுமதி வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க. ஆமா, வெளியே நில்லுங்க. பாரு. ஆ கபடி கபடி நல்லா பிடிங்க. கபடி கபடி நல்லா பிடிங்க. அதெல்லாம் சொல்லாத. ரெண்டு பேரு ரெண்டு பேரு அந்த கட்டாரி பேரு உன்னாரு. ரெண்டு பேர் தான், ரெண்டு பேரு. ஆ லைனு ரவி நிற்கிறது. அவங்க அந்த நீ நிற்கிற அதான் லைனு.
நீ கூட சேஃப்டியா வா, சேஃப்டியா வா, தொடாத.
போடுறாங்க, இங்க வா போடுறாங்க.
வாங்க வாங்க, குழந்தைங்கள போய் தூக்கத்துக்கு வாங்க ஒரு ஆள். ஆ நில்லு, ஹைட்டு கம்மியா வா. ஆ ஃபஸ்ட்டு அப்படியே வேகமா வா. செகண்டு, ஆ செகண்டு வா, வேகமா வா, வேகமா வா. தேர்டு, ஆ மூணாவது.